Hello friends, welcome to Ram channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து நான் வந்து ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். Vlog-ஆக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். காலையில் நான் எழுந்ததுமே இந்த மணி பிளான்ட்டை பார்த்துட்டு தான் நான் அடுத்த வேலையே பார்ப்பேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இந்த மணி பிளான்ட்டை பார்க்கறதுல. பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக. இப்போ மணி பிளான்ட் வந்து நான் ஏற்கனவே வாங்கியிருந்தேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ரெண்டாக எடுத்து இந்த உப்பு ஜாடியில் வச்சுருக்கேன். இந்த உப்பு ஜாடி மூடி வந்து உடஞ்சி போச்சு, அதனால் நான் வந்து இப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். மணி பிளான்ட் எடுத்து இதில் மண்ணெல்லாம் வச்சு இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடி முதல்ல ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்சதில் வந்து நான் கிளாஸ் பாட்டிலில் வந்து வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் மண் போட்டு வச்சுருக்கேன், ரெண்டாக வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஒரு 3 இலை தான் இருந்துச்சு, இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 4 இலை வந்திருக்கு 1 வீக்கில். இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு சனி பெயர்ச்சி எப்போ நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம், நாங்கள் பரிகார பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஒரு 4 நாள் 3 நாள் அந்த மாதிரி எடுத்த வீடியோ தான். எடிட் பண்ண லேட் ஆகிடுச்சி, இப்போ தான் நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே கோயிலுக்கு போனாலே மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேனே, மணி பிளான்ட் வாங்கினது, அப்புறம் வந்து துளசி செடி, அப்புறம் மல்லிகைப்பூ செடி, அதெல்லாம் தான் இது. இது இன்னும் நான் தொட்டி இன்னும் வாங்கவே இல்லை, வாங்க முடியல. இடையில அப்படியே மழையாக போயிடுச்சு. தொட்டி வாங்கி இதை தனித்தனியாக வைக்கணும். கொஞ்சம் செடி இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, அதையும் வாங்கி வச்சலான்னு இருக்கேன். துளசி பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கே பெருமாளை பார்க்குற மாதிரியே இருக்குது. கொஞ்சம் துணிகள்லாம் துவைக்க வேண்டியது இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் போடலான்ட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது, அதனால் துணியெல்லாம் ரொம்ப சேர்ந்துருச்சு. லீவு நாளாக இருக்குதா சரின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு 2-3 ஷிஃப்ட்டு துவைக்க வேண்டியது இருக்குது. கையால் துவைக்க வேண்டியது தனியாக, வாஷிங் மிஷினில் துவைக்க வேண்டியது தனியாக இருக்குது. சில துணிகள்லாம் சாயம் போகும்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காலையில் வந்து டிஃபன் வந்து சப்பாத்தியும் சன்னா மசாலாவும் செஞ்சுருந்தேன். கொஞ்சோண்டு கொண்டக்கடலை இருந்துச்சு, வெள்ளை கொண்டக்கடலை, அதை வச்சு இன்றைக்கி கொஞ்சமாக சன்னா மசாலா ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபன் சப்பாத்தியும் சன்னா மசாலாவும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்தமாரி சாப்பிட்றது, சன்னா மசாலா மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. மதியத்துக்கு லஞ்சு வந்து சும்மா சிம்பிளாக பண்ணியாச்சு. இன்றைக்கி நிறைய எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து பருப்பு துவையல் அரைக்கலாம்னு சொல்லிட்டு பருப்பு நல்லா வறுத்துட்டு தேங்காய் கீற்று போட்டுட்டு நைஸாக உப்பு சேர்த்து இதை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் போட்டு வச்சிட்ருக்கேன். ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். சரின்ட்டு ஒரு பக்கம் வந்து சாதம் வடித்து எடுத்து வச்சுட்டு குழம்பு வச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. சைடிஷ் வந்து துவையல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு காரமணி ஊற வச்சுருக்கேன். ஈவினிங் சுண்டல் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சி. நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வடகம் தாளிக்கல இந்த டைம் சுண்டைக்காய் வத்தல் தான் தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றி ஒரு 7-8 சுண்டைக்காய் வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நல்லா சுண்டைக்காய் வத்தல் வறுபட்டுடுச்சு. சிம்மில் வச்சுருக்கணும், நல்லா கருகிடும். இப்போ நம்ம அதை குழம்புல சேர்த்துடலாம். சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் தாளித்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி லஞ்சு இதான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னால் இன்றைக்கி வேறு குழம்பு வைக்க முடியல. எனக்கா துணி துவைக்கிற வேலை, வீடு க்ளீன் பண்ணுற வேலை, கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலை, அது இதுன்னு நிறைய ஒர்க் இருந்துச்சு. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் இருந்துச்சு. துணியை துவைக்கிறது, மடித்து வைக்கிறது, துவைக்கிறது, மடித்து வைக்கிறது இப்படியே இருந்துச்சு. இல்லை இடையில வேறு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. துணி எடுக்கிறது, மறுபடியும் காய போடுறது, இப்படியே எனக்கு இன்றைக்கி நாள் போயிடுச்சு. ஒரு வழியாக சமைச்சு முடித்தாச்சு. வெண்டைக்காய் போட்டு வத்த குழம்பு வச்சாச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து துவையலை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கூழ் வத்தல் வந்து வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதையும் பொரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதை ஒரு பக்கம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு, வத்தல் ரெடி ஆகிடுச்சு, துவையலும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சாதம் வடித்து ஒரு இனத்தில் கொட்டி வச்சுருக்கேன். மத்தியானம் லஞ்சு சிம்பிளாக முடிச்சாச்சு இந்த வாட்டி. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கிறதுனால நான் இந்தமாரி பண்ணிடுறது, சிம்பிளாக முடிச்சிடுறது லஞ்சை. ஏன்னா மற்ற ஒர்க் பார்க்குறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். லீவு நாளில் வந்து இந்தமாரி பண்ணிக்கிறதுனா மற்ற ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால லஞ்சை வந்து சிம்பிளாக முடிச்சிடுறது. வத்தல், அப்பளம், துவையல், வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழம்பு நல்லா வாசனையாக இருந்துச்சு. வீடே நல்லா கம கமன்னு இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூச்செடிக்கெலாம் இன்றைக்கி போய் தொட்டி வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து வீட்டு வேலையே கரெக்டாக இருந்துச்சு. மற்ற ஒர்க்கெலாம் அதிகமாக இருந்ததுனால போய் இன்றைக்கி தொட்டி வாங்க முடியல. நாளைக்கு தான் போய் வாங்கலான்னு இருக்கேன். வாங்க முடியுதா என்னன்னு தெரியல. என்னன்ட்டு பார்ப்போம்.
அப்புறம் கொஞ்சம் பூச்செடியும் வாங்கலான்னு இருக்கேன். அங்கே போயிட்டு பார்க்கணும் என்னென்ன செடி இருக்குதுன்னுட்டு பார்க்கணும். அங்கே போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். துவைச்ச துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ துணி இருந்துச்சு. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் துணி வந்து மடிக்கலை, அப்படியே போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் நேரம் கழித்து மடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friend.